அனைவருக்கும் வணக்கம். kasthoori manjal சாதாரண மஞ்சளை விட சற்று மணம் அதிகமுள்ளது. தோல் நோய்களை போக்கும் தன்மையை பெற்றது. அடிபட்ட வலிகளுக்கும் மூக்கில் வரும் நோய்களுக்கும் வயிற்று வலிக்கும் கட்டிகள் உடையவும் தேமலை போக்கவும் kasthoori manjal பயன்படுகிறது. மேலும் இது மணம் தரும் வாசனை பொடிகள் தயாரிக்கவும் குளிக்க உதவும் தைலங்களில் சேர்க்கவும் பயன்படுகிறது. இளம் பெண்களில் சிலருக்கு முகத்தில் ஆண்களைப் போல மேலுதட்டின் மீது முடி வளர்வதுண்டு. இதை போக்க kasthoori manjalai பொடித்து அல்லது குழைத்து முகத்தில் பூசி கழுவி வந்தால் முடி வளர்வது தடைபடும், முகத்தில் பொலிவு ஏற்படும். பெண்கள் kasthoori manjal கிழங்கை பொடித்து உடல் முழுவதும் பூசி சற்று நேரம் கழித்து குளித்தால் தோல் நோய்கள் நீங்கும், கரப்பான் புண்கள் விரைவில் குணமாகும். kasthoori manjalai வெங்காயச்சாற்றில் குழைத்து கட்டிகள் மீது பூசினால் கட்டிகள் உடையும். kasthoori manjalai அரைத்து சூடுபடுத்தி அடிபட்ட இடத்தில் தடவினாலும் கட்டினாலும் வீக்கமும் வலியும் குறையும். kasthoori manjal தூளை தேங்காய் எண்ணெயில் கலந்து அடிபட்ட புண் அல்லது சிரங்குகளுக்கு மேல் பூசினால் விரைவில் குணமாகும். சாதாரண மஞ்சளுக்கு பதிலாக பெண்கள் kasthoori manjalai இடித்து தூளாக்கியோ கல்லில் அரைத்தோ முகத்திற்கு பூசி வந்தால் முகத்தில் பொலிவு ஏற்படும். முகப்பருக்கள், தேமல்கள் ஆகியவை வராது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.